ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய யூடியூப் சேனல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you. நூற்றி எழுபத்தி நாலு பேர் வந்திருக்கீங்க. Thank you. இதுவே எனக்கு பெரிய விஷயமாக தோணுது. நாங்கள் ஒரு கிராமத்துலேருந்து தான் வந்து பண் கற்றுக்க ஆரம்பித்தேன். என்னால் இந்த அளவுக்கு யூடியூப் பார்த்து கற்றுக்க முடியும் அப்படின்னா எல்லாராலையும் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு ஒரு பிக்சரை பார்த்தா கூட அதை ஒரு இப்போலாம் யூடியூப்பில் பார்த்து பார்த்து அதை பண்ணணும் இதை பண்ணணுன்ற ஆர்வம் தான் ஜாஸ்தியாக இருந்தது. எனக்கு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் போடுறதுனா எனக்கு அவ்வளோ இஷ்டம். எம்ப்ராய்டிங் எதாவது ட்ரை பண்ணுறது, புதுசு புதுசாக எதாவது ட்ரை பண்ணுறதுல வந்து ரொம்ப ஆர்வம் இருந்தது. யூடியூப் செல்லு டச் செல்லை பார்த்ததுக்கப்புறம் டச்சு செல்லு டெய்லரிங்காகவே டச் செல்லு வாங்கிட்டு கஷ்டப்பட்டு ஒரு செல்லு வாங்கினேன். அதை வாங்கி அதில் இருந்து தான் நான் இந்த அளவுக்கு, அதாவது என்னோடய டெய்லரிங்காக மட்டுமே மொபைல் வாங்கி அதிலேருந்து நான் இந்த அளவுக்கு கற்றுருக்கேன்னா பெரிய விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வெளியில் ஒரு முகூர்த்த ப்ளவுஸ் போட்டு கொடுத்தேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கஸ்டமருக்கு ரொம்ப ஹாப்பி. எங்களை மாதிரி சின்னதாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேர்ந்தே வளருவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னால் என்னால் இந்த அளவுக்கு பண்ண முடியுதுன்னா எல்லாருனாலையும் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ பேர் யூடியூப் பார்க்குறீங்க, பெண்கள் கற்றுக்கோங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரி ஏதோ ஒன்று தானே நம்மளோட கைத்தொழில் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ப்ளவுஸ் வெளியில் போட்டு கொடுத்தால் கூட அது ஒரு நம்ம கை செலவுக்கு ஒரு தன்னம்பிக்கையாக நமக்கு நிற்கிறதுக்கு உதவும். நான் அப்படி தான் ஆரம்பித்தேன். என்ன அதாவது நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பித்தேன். த்ரீ குட்டீஸை வச்சுட்டு வெளியில் போய் என்னால் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருந்தது. வீட்டிலேயே தான் பண்ணிவிட்டு பார்த்து யூடியூப் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பித்தேன். நிறைய யூடியூப் சேனலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நன்றி சொல்லணும். அவங்களாம் இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறதுனால மட்டும்தான் நம்மளால் பண்ண முடிஞ்சது. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த டிசைன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சின்ன டெய்லர்ஸ்லாம் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். யூடியூப் பார்த்து இந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, ஏதோ என்னோடய ச டிசைன்ஸ் பார்த்து சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் பாப்பாவுக்கு பாருங்கள், இந்த ட்ரெஸ் தான் ரொம்ப விரும்பி போடுவாங்க. இந்த டிசைன்ஸ் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன் நான். இதான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் நான் வெளியில் ஆர்டர் எடுத்து போட்டு கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது போட்டதுக்கப்புறமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. ரொம்ப இதுக்கப்புறம் தான் நான் வந்து கான்ஃபிடெண்ட்டாக ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். ஆரி ஒர்க்கு கற்றுக்கிட்டு நம்மளால் வெளியிலையும் வாங்கி பண்ண முடியும் அப்படின்ட்டு வெளியே ஆர்டர் அதிகமாக எடுக்க ஆரம்பித்தேன். என்னை வந்து என்னோடய டிசைன்ஸ் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு தாங்க நிறைய நிறைய பேர் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ஸ்லீவு, அதில் இருந்த டிசைனே ஹைலைட் பண்ணி காட்டியிருந்தேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் எனக்காக பண்ணது. நார்மல் நிடியில் பண்ணி ட்ரை பண்ணேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். பாருங்கள், பாப்பாவுக்கு கோட் டைப்பில் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸு அவ்வளோ ஃபேவரட் அவங்களுக்கு, அவ்வளோ பிடிச்சிருந்தது. இது எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை பார்த்து நிறைய பேர் யூடியூப் பார்க்குறீங்க, நிறைய கற்றுக்கோங்க. Thank you. நமக்கு உதவியாக இருக்கும். நன்றி. Thank you.